என் அன்பு குழந்தையே, கூடிய விரைவில் சந்தோஷமான நிகழ்வொன்று நடக்கப் போகின்றது. நல்லது நடக்கப் போகும் இந்த நேரத்தில் நீ தீயவர்களுடன் நட்பு கொள்ளாதே என் செல்லமே. தரம் தாழ்ந்த மனிதர்களுடனும் தீய குணம் கொண்டவர்களுடனும் பழகுவதை முதலில் நிறுத்திவிடு. எப்பொழுதும் நல்லவர்களுடனும் நல்ல குணம் கொண்டவர்களுடனும் பழகு. சிறந்தவர்களுடன் பழகினால் உன் வாழ்க்கையும் சிறப்பானதாக இருக்கும். மனிதர்களின் குற்றங்கள் பெரும்பாலும் அவனது நாவிலிருந்துதான் பிறக்கின்றது. அவன் எப்போது அவசரப்பட்டு பேச ஆரம்பிக்கிறானோ, மற்றவர்களின் மனதை புரிந்து கொள்ளாமல் பேசி எப்போது அவர்களை நோகடிக்கிறானோ, அப்பொழுதிலிருந்துதான் அவனது குற்றங்கள் அதிகமாகின்றது. அது பாவ கணக்கில் சேர்ந்து வேண்டுதல்கள் நிறைவேறாமல் கஷ்டப்படுகிறார்கள். என்னுடைய பிள்ளைகள் அப்படி யாரும் தவறான வழியில் போகக்கூடாது என்பதற்காகத்தான் நல்ல வார்த்தைகளை பேசி நல்லவர்களுடன் பழக சொல்கின்றேன். என் செல்ல குழந்தையான உன்னுடைய வேண்டுதலை எதற்காக இப்போது நிறைவேற்றப் போகிறேன் என்று தெரியுமா? நீண்ட நாட்களாக நீ மனம் வருந்தி எதையேதான் கேட்டுக்கொண்டிருக்கின்றாய். வேறு எதை செய்தாலும் உன்னுடைய மனம் திருப்தி அடைவதில்லை. அப்பா பெருமாளே, இதை மட்டும் எப்படியாவது எனக்கு செய்து கொடுங்கள் என்று உன்னுடைய மனதில் இருக்கும் ஆசைகளையெல்லாம் என்னிடம் தானே சொல்கின்றாய். ஒரு தந்தையாக உனக்கான அத்தனை ஆசையையும் விருப்பங்களையும் உன்னுடைய எதிர்பார்ப்புகளையும் நிறைவேற்றக்கூடிய கடமை எனக்கு இருப்பதால் தான் இப்போது உன்னுடைய ஆசைகளின் ஒன்றை நிறைவேற்றிக் கொடுக்கப் போகின்றேன். அதற்காகவே உன்னுடைய வேண்டுதல்களையெல்லாம் நிறைவேற்ற முடிவெடுத்து விட்டேன் என் செல்லமே. போலி உறவுகள் உன்னை சுற்றி இருந்து கொண்டு முதலை கண்ணீர் வடித்து அதில் உன்னை மூழ்கடிக்க நினைப்பார்கள். எல்லோரையும் நம்பி ஏமாந்து விட்டால் பிறகு மூச்சு திணறி மாட்டிக்கொள்வாய். எல்லோரையும் எல்லா நேரங்களிலும் நம்பாதே. உன்னை சுற்றி இருக்கும் நல்லவர்களை மட்டும் தேர்ந்தெடுத்து பழகு. அவர்களிடம் மட்டும் நன்றாக பேசு. நிர்ணயிக்கப்பட்ட வாழ்க்கை என்பது உனக்கு ஏற்கனவே என்ன நடக்க வேண்டும் என்று முடிவாகிவிட்டது. நீயோ நானோ நினைப்பதால் எதுவும் இங்கு மாறப்போவதில்லை. நீ செய்த நன்மைகளும் தீமைகளும் காரணமாகவே உனக்கு நடக்க வேண்டியது என்பது நடந்தே தானே தீரும். ஆனால் இனி நடக்கப் போவதை உன்னால் நிச்சயம் மாற்ற முடியும். இதுவரை வேண்டுமானால் நீ என்னை நாடி வராமல் இருந்திருக்கலாம். எது நன்மை, எதை செய்ய வேண்டும் என்று புரிதலும் தெரிதலும் உனக்கு இல்லாமல் இருந்திருக்கலாம். ஆனால் இப்போது நித்தமும் நீ என் வார்த்தைகளை கேட்டுக்கொண்டிருக்கின்றாய். உனக்கான நல்லது எது என்பதை நானும் சொல்லிக் கொடுத்து கொண்டே இருக்கின்றேன். அத்தனையையும் புரிந்து கொண்டு நீ வாழ ஆரம்பித்தாலே உன் வாழ்வில் நன்மைகள் உன்னை வந்து சேரும். உன்னுடைய வேண்டுதல்கள் எல்லாம் நிறைவேறி உன்னுடைய எதிர்பார்ப்புகளை எல்லாம் நடத்தி கேட்டதையெல்லாம் நான் கொடுத்து விடுவேன் என் செல்லமே. நான் சொல்வதைப் போல் நீ கேட்டு நீ மகான் போல் மாற வேண்டும் என்று நான் சொல்லவில்லை. எதற்கும் ஆசைப்படாமல் கஷ்டப்பட்டு உன்னுடைய வாழ்க்கையை வாழ வேண்டும் என்று நான் சொல்லவில்லை. மனசாட்சிப்படி உனக்கு கிடைத்ததை வைத்துக் கொண்டு திருப்திகரமாக வாழப்பார் என்றுதான் சொல்கின்றேன் செல்லமே.
கல்வி அறிவும் இறைவனின் மீது பக்தியும் உள்ளவர்கள்தான் உண்மையானவர்கள் என்பதை உணர்ந்து கொள். எப்பொழுதும் எல்லாவற்றையும் கற்றுக்கொள்வதற்கு ஆர்வம் காட்டு. உனக்கு எது நல்லதோ அதைத்தான் நான் உன் கண்களில் காட்டிக் கொண்டிருக்கின்றேன். பணத்திற்கும் காலத்திற்கும் உள்ள மிகப்பெரிய வித்தியாசம் என்னவென்று தெரியுமா? நீ எவ்வளவு பணம் வைத்திருக்கிறாய் என்பது உனக்கு தெரியும். ஆனால் உன்னுடைய வாழ்நாள் எவ்வளவு வைத்திருக்கின்றாய் என்பது உனக்கு தெரியாதுதானே? அதை நான் மட்டும்தானே அறிவேன். இந்த நொடி முதல் ஒவ்வொரு நொடியையும் சந்தோஷமாக வாழப்பார். நிகழ்காலத்தை சந்தோஷமாக வைத்துக் கொள்வது உன்னுடைய கரங்களில் தான் இருக்கின்றது. இந்த நிகழ்காலத்தில் நீ சந்தோஷமாக வாழ்ந்தால் உனது எதிர்கால வாழ்க்கை இனிமையானதாக இருக்கும். உன்னுடைய இலக்கும் உன்னுடைய எல்லையும் மற்றவர்களிடம் பேசும் விதமும் எதுவரையிலும் இருக்க வேண்டும். எது உன்னுடைய எல்லை என்பதை முதலில் உன்னுடைய மனதிற்குள் நீ தீர்மானித்துக் கொள். மற்றவர்கள் உன்னை பற்றி ஆயிரம் விமர்சனங்களை சொன்னாலும் அதை பற்றி நீ கவலைப்பட வேண்டிய அவசியமில்லை என் செல்லமே. உன்னுடைய வியர்வையால் உண்டான செல்வம் மட்டும்தான் உன்னிடம் நிலையாய் நிலைத்திருக்கும். மற்றவர்களை கண்ணீர் விட வைத்து சேர்க்கும் பணமானது உன்னுடைய வாழ்வில் ஒருபோதும் நிலையான சந்தோஷத்தை கொடுக்காது. அது இரட்டிப்பான பாவமாக உன் வாழ்வில் வந்து சேர்ந்துவிடும் என்பதை ஒருபோதும் மறவாமல் உனக்கான நல்ல செயல்களை மட்டும் செய்யப்பார். உன்னுடைய செயல்களால் யாருடைய கண்களிலும் கண்ணீர் வரக்கூடாது என் செல்லமே. நான் ஒரு நாளும் உன்னை விட்டு விலக மாட்டேன். உனக்கு தேவையானதை கொடுத்து கொண்டே இருப்பதற்காகத்தானே உன்னுடைய Perumal உன்னை சுற்றி சுற்றி வருகின்றேன். நிம்மதியை தேடி அலைவதை விட எங்கு கிடைக்கும் என்பதை யோசித்து ஒரே இடத்தில் அமர்ந்து என்னை பற்றி சிந்தனை செய். எதையும் தேடி அலையாமல் இருப்பதுதான் நிம்மதி என்பதை நான் உனக்கு உணர்த்துகிறேன் என் செல்லமே. ஒரு சில உறவுகள் தன்னை சுற்றி உள்ளவர்களிடம் பேசுவதற்கும் வந்து பார்ப்பதற்கும் நேரமில்லை என்று சொல்கிறார்கள். உண்மையான அன்பிருந்தால் அங்கு பேசுவதற்கு நேரம் கிடைக்கும். பொய்யான அன்பு என்பது மற்றவர்களிடம் பேசாமல் இருப்பதற்கு என்ன காரணம் சொல்லலாம் என்பதைத்தானே கண்டுபிடிக்கும். நீ மன்றாடி தோற்பதை விட மௌனத்தால் நாளை ஜெயிக்கலாம் என்று மனதில் நினைத்துக் கொண்டு வைராக்கியத்துடன் அமைதியாக காத்திரு. அனைத்தும் நல்லதாகவே நடக்கும். என் அன்பு குழந்தையே, உன்னுடைய வாழ்க்கைக்கு நானே பாதுகாப்பு. ஒரு நல்ல வாழ்க்கையை நான் உனக்கு அமைத்துக் கொடுப்பேன். கலங்காதே என் கண்மணி, வருத்தப்படாமல் பொறுமையாயிரு. நீ விரும்பிய வாழ்க்கையை நான் நிச்சயமாக உனக்கு அமைத்துக் கொடுக்கிறேன். முன் செய்த கர்ம வினைகளின் காரணமாக இப்போது நீ சில துன்பங்களை அனுபவித்து வருகின்றாய். பல ஏமாற்றங்கள், உறவுகளிடத்தில் அவமரியாதை, இவற்றையெல்லாம் அனுபவித்து வருகின்றாய். கவலைப்படாதே என் தங்கமே, உன்னை நான் உயர்த்தப் போகின்றேன். உனக்கு சிறந்த வாழ்க்கை துணையை நான் அமைத்து தருகிறேன். இனியும் உன்னை நான் அழ வைக்கவோ ஏமாற்றவோ மாட்டேன்.
நீ கேட்டதை கேட்டபடியாகவே நான் கொடுக்கப் போகின்றேன். வரப்போகும் புதிய உறவால் நீ ஆனந்தம் கொள்வாய். உன்னுடைய மனதில் நிம்மதி நிலைத்திருக்கும். உன்னுடைய கஷ்டத்தில் நீ கலங்கிய காலத்தில் உனக்கு ஆறுதலுக்கு வராத உன்னுடைய உறவுகள் உன்னை தேடி நிச்சயம் வருவார்கள். அவர்களை நிச்சயமாக நான் உன்னிடம் வர வைப்பேன். உன்னுடைய உறவுகள் உன்னை வெறுத்து ஒதுக்கும் போது நீ என்னை நினைத்துக்கொள். உனக்கு தாயாக, தந்தையாக, தோழியாக, தோழனாக, மற்ற அனைத்து உறவுகளாக நான் உன்னுடனே இருப்பேன். நீ உன்னுடைய அனைத்து சுக துக்கங்களையும் என்னிடத்தில் பகிர்ந்து கொள். நான் உனக்கு ஆறுதலாகவும் நல் வழிகாட்டியாகவும் இருந்து வெற்றி பாதையில் உன்னை நான் அழைத்துச் செல்வேன். மகளே, உன்னுடைய துணையாக நிச்சயமாக நான் உன்னுடனே இருப்பேன். எந்த ஒரு இக்கட்டான சூழ்நிலையிலும் உன்னை நான் நிச்சயமாக தனியாக தவிக்க விடமாட்டேன். உன்னுடைய வாழ்க்கையில் நீ இதுவரை அனுபவித்த துன்பங்கள், துயரங்கள் என அனைத்தும் போதும். அதையெல்லாம் என்னிடத்தில் நீ ஒப்படைத்துவிட்டு மகிழ்ச்சியாய் இரு. உன்னுடைய முகத்தில் இதன் பிறகு நான் புன்னகையை மட்டுமே காண ஆசைப்படுகின்றேன். நீ வெகு விரைவில் புதிய உறவு ஒன்றை ஏற்றுக்கொள்வாய்.